சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக போரை நிறுத்த விரும்பவில்லை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அறிவிப்பு, மத்திய கிழக்கு நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்காது ஆய்வாளர் கருத்து, இஸ்ரேலை எதிர்க்க முடியாத நிலையில் உலகின் வலுவான ஜனநாயக நாடுகள் கொலம்பியா ஜனாதிபதி, ரஃபா மீதான இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் தொடரக்கூடாது ஆஸ்திரேலியா கண்டனம், இதை செய்தால் வெற்றி நிச்சயம் புடின் அளித்துள்ள உறுதி. இவை பற்றி தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஃபா மீதான தாக்குதலுக்கு கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் காசா மீதான போரை நிறுத்த விரும்பவில்லை என்று இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய திடீர் ராக்கெட் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காசாவின் ரஃபா நகர் மீது பயங்கர வான்வழி தாக்குதல் நடாத்தியது. இதனையடுத்து ஹமாஸ் அமைப்பின் சுகாதார அமைச்சகம் வழங்கிய தகவலின்படி இஸ்ரேலின் வான் தாக்குதலில் குறைந்தது நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் காயமடைந்தனர் என தெரிவிக்கப்பட்டது. இஸ்ரேல் ஏவிய இந்த ராக்கெட் கைவிடப்பட்ட மக்கள் தங்கியிருந்த கூடாரங்களை தாக்கியிருப்பதாக தகவல் வெளியானதை தொடர்ந்து இஸ்ரேலின் செயலுக்கு பல்வேறு உலக நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் பேசிய பிரதமர் நெதன்யாகு தற்போதைய தாக்குதல் துக்ககரமான விபத்து என தெரிவித்துள்ளார். இருப்பினும் இஸ்ரேல் தனது இலக்கை அடையும் வரை போரை நிறுத்த விரும்பவில்லை. மக்களை பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளையும் இஸ்ரேல் எடுக்க வேண்டியது இன்றியமையாதது. அதே சமயம் தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவதை தவிர்க்க இஸ்ரேல் பாதுகாப்பு படை தங்களால் முடிந்த முயற்சிகளை சிறப்பாக செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ரஃபா நகரில் போர் நிறுத்தம் குறித்து விவாதிக்க ஐநா அவசர பொதுக்கூட்டத்தை இன்று நடத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தற்போது உள்ள மத்திய கிழக்கு நாடுகள் இஸ்ரேலின் ரஃபா மீதான தாக்குதலை எதிர்ப்பது போல பாவனை செய்துவிட்டு வந்த வழியிலேயே திரும்பி பதுங்கி விடுவார்கள் என சர்வதேச ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். உலக புகழ்பெற்ற தத்துவவியலாளரும் முக்கிய போர்க்களங்களில் நேரடியாக நின்று விவரங்களை திரட்டி செய்தி வெளியிட்டு வருபவருமான பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பெர்னார்ட் ஹென்றி லெவி என்பவர் இது குறித்து தனது ஆய்வின் விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளார். அதன்படி இந்த விடயத்தினை இஸ்ரேல் அறிந்து வைத்துள்ளதனாலே போரில் இஸ்ரேல் முன்னோக்கி நகர்ந்து வருகிறது. இஸ்ரேல் ரஃபா மீது கொடூரமான தாக்குதலை நடத்தினாலும் கூட மத்திய கிழக்கு நாடுகளின் ஓரிரு தாக்குதலை மட்டுமே இஸ்ரேலுக்கு எதிராக மேற்கொள்வார்கள் என்றும், மாறாக அணி திரட்டி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவார்கள் என்பது நடக்காத ஒன்று எனவும் உறுதியாக தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள நாடுகள் உறுதியாக இல்லாத காரணத்தினாலேயே இஸ்ரேல் தனது கொடூர தாக்குதலினை இதுவரை காலமும் நீடித்துக் கொண்டு வர முடிந்துள்ளது எனவும், மத்திய கிழக்கில் உள்ள நாடுகள் உறுதியாக இஸ்ரேலை எதிர்த்து காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தால் இத்தகைய அழிவுகள் ஏற்பட்டிருக்காது எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உலக நாடுகளின் கண்டனங்கள் எதிர்ப்புகளையும் மீறி இஸ்ரேல் ரஃபா மீது தாக்குதல் தொடங்கியுள்ள நிலையில் இஸ்ரேலிடம் இரண்டு வழிகளே இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதில் ஒன்று ஹமாஸை சரணடைய வைக்க வேண்டும் அல்லது ஹமாஸ் அமைப்பின் வளங்கள் அனைத்தையும் தேடி தேடி முழுமையாக அழிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதற்கு தவறினால் அவர்கள் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று வருவார்கள் என தெரிவித்துள்ளார். இதன்படி ஹமாஸ் அமைப்பினை சரணடைய வைக்க முடியாது என்பதாலேயே இஸ்ரேல் தற்போது அழிவுகரமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உலகின் வலுவான ஜனநாயக நாடுகள் இஸ்ரேலை எதிர்க்க முடியாத நிலையில் காணப்படுகின்றன என கொலம்பியா ஜனாதிபதி கஸ்டவோ பெட்டிரோ தெரிவித்துள்ளார். வலுவான ஜனநாயக நாடுகளில் உள்ள வங்கிகள், நிதி அமைப்புகளின் உரிமையாளர்கள் காசாவில் இடம்பெறும் படுகொலைகளை ஆதரிப்பவர்களாக காணப்படுவதனால் இந்த ஜனநாயக நாடுகளால் இஸ்ரேலை எதிர்க்க முடியாத நிலை காணப்படுகின்றது என அவர் சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த ஜனநாயக நாடுகளின் செயல்பாடுகள் பலஸ்தீன மக்களின் இருப்பிற்கு மாத்திரம் ஆபத்தை ஏற்படுத்தவில்லை, ஜனநாயகம் மனித குலத்தின் இருப்பிற்கும் ஆபத்தை ஏற்படுத்துகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். இன்று புவிசார் அரசியலின் அதிகாரம் என்பது வெறுமனே பெரும் பணத்தை சேர்த்தல் மற்றும் போர் விமானங்களை தவிர வேறு ஒன்றில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் யுத்தத்திற்கு எதிராக வெளிப்படையாக கருத்துக்களை தெரிவித்து வருபவர் கொலம்பிய ஜனாதிபதி என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை துருக்கிய தகவல் தொடர்பு இயக்குனர் ஃபக்ரெட்டின் அல்துன் திங்களன்று இஸ்ரேலிய அரசாங்கம் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இடைவிடாத வன்முறை மற்றும் மனித உரிமை மீறல்களால் ஒரு ஆட்சியை நிலைநிறுத்துவதாக குற்றம் சாட்டினார். இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு அப்பாவி மக்களின் இரத்தத்திற்கும் கண்ணீருக்கும் தீராத தாகம் உள்ளது. டெல் அவிவில் ஒரு கொலைகார ஆட்சி உள்ளது. அது நாகரிக உலகின் கண்களுக்கு முன்பாக ஒரு இனப்படுகொலையை செய்து வருகிறது என்று அவர் எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். நெருக்கடிக்கு சர்வதேச சமூகம் போதுமான அளவு பதிலளிக்க தவறிவிட்டது என்றும் அல்துன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் நடவடிக்கைகளை செயல்படுத்துவதில் உலகளாவிய வல்லரசுகளின் பங்கை அல்துன் சுட்டிக்காட்டினார். இஸ்ரேலின் நீண்டகால ஆக்கிரமிப்பு மற்றும் பலஸ்தீனியர்களை அகற்றுவது சக்தி வாய்ந்த நட்பு நாடுகளின் ஆதரவுடன், குறிப்பாக அமெரிக்காவின் ஆதரவுடன் நீடிக்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஃபா மீதான ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் தொடரக்கூடாது என ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் பெனிவோங் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் தற்போது மனிதாபிமான யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும், அதன் மூலம் பொதுமக்களை பாதுகாக்க முடியும் என்பதை உறுதியாக வெளிப்படுத்தியுள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தாக்குதல்கள் பயங்கரமான ஏற்றுக்கொள்ள முடியாத விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளன என தெரிவித்துள்ள பெனிவோங், காசாவின் சனத்தொகையில் அரைவாசிக்கு மேற்பட்டவர்கள் தஞ்சமடைந்துள்ள ரஃபாவின் மீது இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கையை முன்னெடுக்க கூடாது என்பது குறித்து ஆஸ்திரேலியா தெளிவாக உள்ளது எனவும் அவர் தெரிவித்திருந்தார். ஹமாஸ் தன்னிடமுள்ள பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும், பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும், தனது ஆயுதங்களை கைவிட வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதற்கிடையில் உக்ரைன் போரில் வெற்றியை உறுதி செய்வது குறித்து தனது இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை தலைவர்கள் முன் உரையாற்றியுள்ளார் ரஷ்ய ஜனாதிபதி புடின். எப்போதும் நாம் எதிரியை விட ஒரு அடி முன்னால் நின்றால் வெற்றி நிச்சயம் என்று கூறியுள்ளார் புடின். தனது இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை தலைவர்கள் முன் உரையாற்றிய ரஷ்ய ஜனாதிபதி புடின் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இராணுவத்துக்கான தளவாடங்கள் தயாரிக்கும் நிறுவனங்கள் அரசின் தேவையை சரியான நேரத்தில் சந்திப்பதுடன் சொல்லப்போனால் குறித்த நேரத்துக்கு முன்பே தேவையான விடயங்களை தயாரித்து அளிப்பதுடன் அவற்றின் தரமும் சிறப்பாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் உக்ரைன் போர் காரணமாக தளவாடங்களின் தேவை அதிகரித்துள்ளதையும் கூறி எச்சரித்த புடின், ஒரு அடியல்ல அரை அடி முன்னால் எடுத்து வைத்தால் கூட உடனடியாக அது பல மடங்கு பலனை கொடுக்கும் என்றும் கூறியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.